Hello friends, இன்றைக்கி நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடித்த உருளைக்கிழங்குல கட்லெட் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செஞ்சு வச்சா எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த சுவையான கட்லெட்டை ரொம்ப ஈஸியாக வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் மூணு உருளைக்கிழங்க ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது கொஞ்சம் சூடாறுனதும் இதில் உள்ள மேல் தோலை எடுத்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட பொடிசாக கட் பண்ண ஒரு வெங்காயம், பொடிசாக கட் பண்ண ஒரு மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சை துருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். துருவின ரெண்டு மீடியம் சைஸ் கேரட், பொடிசாக கட் பண்ண ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், மூணு டீஸ்பூன் அரிசி மாவு. இப்போ கடைசியாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் வேண்டாங்க, இந்த உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியே கரெக்டாக இருக்கும். எல்லா மாவையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ சின்ன சின்னதாக கட்லெட் ஷேப்பில் தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். தவாவுமே நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ இதில் லைட்டாக எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். வடைக்கு தட்டுற மாதிரியே தட்டி எடுத்துக்கோங்க. நடுவில் ஓட்டை மட்டும் போட வேண்டாம். இந்த கட்லெட் செய்கிறதுக்கு நிறையெல்லாம் எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லைங்க. பரவலாக விட்டாலே போதும். இப்போ இதை மாற்றி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நேரம் இப்படி நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வெந்துட்டுங்க. இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கட்லெட் எல்லாமே சூப்பராக செஞ்சாச்சு. நாங்கள் செய்கிறப்பவே ரெண்டு எடுத்து சாப்பிட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த லீவ் டைமில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு வீட்டு சாப்பாடு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.